ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஐந்து, துர்வாச முனிவரின் உயிர் காப்பாற்றப்பட்டது என்னும் ஐந்தாம் அத்தியாயத்தின் சுருக்கத்தை பார்க்கலாம். இந்த அத்தியாயத்தில் அம்பரீஷ மகாராஜா சுதர்சன பிரார்த்தனைகள் செய்வதையும் சுதர்சன சக்கரம் எப்படி துர்வாச முனிவரிடம் கருணை கொட்டது என்பதையும் நாம் விரிவாக பார்க்கலாம். பரமபுருஷ பகவானான விஷ்ணுவின் கட்டளைப்படி துர்வாச முனிவர் உடனே அம்பரீஷ மகாராஜனிடம் சென்று அவரது தாமரை பாதங்களில் பணிந்தார். அம்பரீஷ மகாராஜா இயல்பாகவே அடக்கமும் எளிமையும் உடையவர் என்பதால் துர்வாச முனிவர் தன் பாதங்களில் விழுந்ததால் அவர் சற்று விலகி விலகி நின்றார். வெட்கமும் கூச்சமும் அடைந்தார். இவ்வாறாக அவர் துர்வாசரை காப்பாற்றும்படி சுதர்சன சக்கரத்திடம் பிரார்த்தனைகள் செய்ய துவங்கினார். இந்த சுதர்சன சக்கரம் என்பது என்ன? சுதர்சன சக்கரம் என்பது பகவான் கிருஷ்ணரின் பார்வையாக இருக்கிறது. இந்த பார்வைதான் ஜட உலகம் முழுவதையுமே படைக்கிறது. ச ஐக்ஷத ச அஸ்ருஜத இது என்பது வேத வாக்காகும். படைப்பின் மூலமான சுதர்சன சக்கரம் பகவான் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானதாகும். இந்த சக்கரத்தில் ஆயிரக்கணக்கான அறங்கள் உள்ளன. இந்த சக்கரம் மற்ற எல்லா ஆயுதங்களையும் வெல்லக்கூடியதும் இருளை அழிக்கக்கூடியதும் பக்தி தொண்டை தோற்றுவிக்க கூடியதும் ஆகும். அதுவே சமய கோட்பாடுகளை நிலைநாட்டுவதற்குரிய சாதனமாகவும் அதர்மங்களை அழிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. அதன் தயவில்லாமல் பிரபஞ்சத்தை பராமரிக்க முடியாது. எனவேதான் சுதர்சன சக்கரத்தை பகவான் கிருஷ்ணர் உபயோகிக்கிறார். அம்பரீஷ மகாராஜா சுதர்சன சக்கரத்திடம் கருணை காட்டும்படி, அதாவது முனிவருக்கு கருணை காட்டும்படி வேண்டிக் கொண்டதும் சுதர்சன சக்கரம் சாந்தமடைந்து துர்வாச முனிவரை கொல்வதிலிருந்து பின்வாங்கியது. இவ்வாறாக சுதர்சன சக்கரத்தின் கருணையை பெற்ற துர்வாச முனிவர் ஒரு வைஷ்ணவர் சாதாரண ஒரு மனிதராவார் என்ற எண்ணத்தை விட்டொழிக்க கற்றுக்கொண்டார். சத்திரிய பிரிவை சேர்ந்த அம்பரீஷ மகாராஜா பிராமணர்களை விட தாழ்ந்தவர் என்று கருதிய துர்வாச முனிவர் தன்னுடைய பிராமண சக்தியை அம்பரீஷ மகாராஜாவின் மீது பிரயோகிக்க முயற்சி செய்தார். இந்த சம்பவத்தின் மூலமாக வைஷ்ணவர்களை அலட்சியப்படுத்தும் தீய எண்ணத்தை எப்படி விட்டொழிப்பது என்பதை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சம்பவத்திற்கு பிறகு அம்பரீஷ மகாராஜா துர்வாச முனிவருக்கு விருந்தளித்தார். அதன் பிறகு ஓராண்டு காலமாக எதையும் உண்ணாமல் ஒரே இடத்தில் நின்றிருந்த அம்பரீஷ மகாராஜனும் பிரசாதத்தை உண்டார். பிற்காலத்தில் அம்பரீஷ மகாராஜா தமது ராஜ்யத்தை தன் மகன்களுக்கெல்லாம் பலி பரி பகிர்ந்தளித்துவிட்டு பகவானின் தியானத்தை மேற்கொள்ள மானச மானச சரோவரத்தின் கரைக்கு சென்றார். மானசரோவர் அதன் கரைக்கு சென்றார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஐந்து துர்வாச முனிவரின் உயிர் காப்பாற்றப்பட்டது என்னும் ஐந்தாம் அத்தியாயத்திற்கான சுருக்கம், ஐந்தாம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.